எங்க ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு ஆள் தேவைப்படுதோ அங்கெல்லாம் மைக்ரண்ட் ஒர்க்கர் கூட்டு வருவீங்கன்னு சொல்றீங்க. இதை ஒருத்தர் ஓப்பனா சொல்றாரு, வெளிப்படையா சொல்றாரு. இதை விட ஜனநாயகத்துக்கு கேடு என்ன இருக்க முடியும்? இதை விட ஜனநாயகத்தை எப்படி குழி தோண்டி புதைக்க முடியும்? அப்ப இவங்களுக்கு ஜனநாயகத்தோட எந்த நாம்ஸ் மேலுமே நம்பிக்கை இருக்கா? இப்ப என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் தவறுதலா இருந்தா, என்ன போல பல பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங் தவறுதலா இருந்தா, அந்த பிஜேபி லீடர் வந்து உடனடியா வந்து ஒரு வாக்குமூலம் கொடுக்கணும். இல்ல நான் சொன்னது தப்பா புரிஞ்சுக்கிடப்பட்டது, மைக்ரண்ட் லேபர் எங்கெல்லாம் மைக்ரண்ட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அங்கெல்லாம் அதுல வந்து ஒரு நியாயம் இருக்கு, முழு நியாயம் இல்லை, ஒரு நியாயம் இருக்கு. அந்த மைக்ரண்ட் லேபர் வந்து என்ன சொல்லுவாங்க, நாங்க இங்கதான் வேலை பார்த்துட்டு இருக்கோம், எவ்வளவு நாளா, பல நாட்களாக, பல மாதங்களாக நாங்க இங்கதான் ஓட்டு போட போறோம் அப்படின்னு சொன்னா அவங்கள வந்து ஓட்டரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஒரு குடும்பத்துல 2 பேரு வேற வேற இடத்த வந்து பெர்மனன்ட் ரெசிடென்ஸா காமிக்க முடியும். இப்ப நான் வந்து இதுல இருந்தபோது, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தபோது என்னுடைய மனைவியும் என்னுடைய பையனும் வந்து கல்கத்தாவுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு கல்கத்தாவில் வந்து அவங்களுடைய படிப்பை வந்து கண்டினியூ பண்ண வேண்டியது அவர் வந்து கல்கத்தாவுக்கு போறாரு. அப்போ ஒரு தேர்தல் வந்தா நான் வந்து இங்க பெர்மனன்ட் ரெசிடென்ட் காமிக்க முடியும் சட்டப்படி. ஏன்னா அங்க வந்து வருஷக்கணக்கில் வேலை பார்க்க போறேன். அதனுடைய மனைவியும் மகனும் வந்து அங்கதான் வருஷக்கணக்கில் இருக்க போறாங்க, அவங்க அங்க காமிக்க முடியும். சட்டத்தின்படி எந்த இடைஞ்சலும் இல்லை. ஆனால் சட்டத்தை ட்விஸ்ட் பண்றது என்னது, ஏதாவது ஒரு இடத்துல எங்களுக்கு கூட ஒரு 10,000 ஓட்டு தேவைப்பட்டா மைக்ரண்ட் ஒர்க், இப்ப இதுல கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குற மைக்ரண்ட் ஒர்க்கரை அப்படியே திருப்பூருக்கு வாங்கன்னு கூட்டு போயிடலாமா? அல்லது இதுல வந்து மதுரைக்கு பக்கத்துல மைக்ரண்ட் லேபர், அக்ரிகல்ச்சர் லேபர் நிறைய பேர் இருக்காங்க. எங்க பெங்கால்ல இருந்து நிறைய பேர் இங்க தமிழ்நாட்டுல அக்ரிகல்ச்சர் லேபர் வந்திருக்காங்க, யூபியில இருந்து வந்திருக்காங்க, பீகார்ல இருந்து வந்திருக்காங்க. மதுரையில இருக்கிறவங்க எல்லாம் அப்படி தூக்கி கோயம்புத்தூர் கொண்டு போயிடலாமா? ஏன்னா கோயம்புத்தூர்ல எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு, கூட ஒரு 10,000 ஓட்டு வந்தா 20,000 ஓட்டு வந்தா நல்லது அப்படின்னு சொல்லி இவங்க அத்தனையும் கொண்டு போயிடலாமா? இது சட்ட விரோதம் இப்படி பண்றதுன்னா. அதையும் தவிர அந்த மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ்ல பெரும்பான்மையோர் சொந்த ஊர்ல தான் போய் ஓட்டு போடணும்னு விரும்புறாங்க. அவங்களுடைய உரிமையை அவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க வந்து வேலை பார்க்கறதுக்கு இங்க வந்திருக்கோம், நாங்க ஓட்டு போடுறதுக்கு எங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு தான் போவோம்னு சொன்னா அவங்க சொந்த மாநிலத்தை சேர்ந்த வாக்காளர்கள் தான், அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்ப இதுல எல்லாம் வந்து குழப்படி பண்ணணும்னு நினைச்சா, நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், சட்டத்தை பயன்படுத்தி சட்டத்தின் ஓட்டை வழியாக உள்ளே நுழைய வேண்டும், சட்டத்தை மீற வேண்டும். அது சட்டத்தின் ஓட்டை இல்லை, சட்டத்துடைய பெருந்தன்மை, சட்டத்துடைய பெருந்தன்மையை பயன்படுத்தி அந்த சட்டத்தை வந்து சட்டத்தின் நோக்கத்தை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. இது ஜனநாயகத்திற்கு வந்து கேடு. அதனால இப்படிப்பட்ட சொற்கள் they deserve to be condemned in the most strong terms. இது தவிர இது வேறு வார்த்தைகள் இல்லை இப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி வர்ணிப்பதற்கு. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என் நினைவகற்றாதுன்னு சொல்லி பாரதியார் சொன்னார். இந்த நாடு பழம்பெரும் நாடு.